இப்போ தமிழ் சினிமால ஒரு மிகப்பெரிய ஒரு கருத்து மோதல்கள் போயிட்டு இருக்கு. வைரமுத்து அவர்களுக்கும் இளையராஜா அவர்களுக்கும் போயிட்டு இருக்கு. இசையா இல்ல மொழியா? அதுல நீங்க ஒரு நடிகர் அப்படி பாக்குறீங்க?
நடிகரான்னு சொல்றத விட ஆடியன்ஸா வந்து சொல்றது வந்து ரெண்டுமே தான் சொல்லுவாங்க.
ரெண்டுமே.
ரெண்டுமே தான். ஏதாவது ஒண்ணு இறங்கினாலும் நம்மளுக்கு நம்ம அப்பா முக்கியமா அம்மா முக்கியமான்னு கேட்டால் நம்ம என்ன சொல்லுவோம்?
தன்னுடைய இசையால அந்த சாதியை இருக்கக்கூடிய அந்த வெறிகளை அவர் வந்து மறக்கடிக்க செஞ்சிருக்காருன்னு பார்க்கலாம். அப்படிப்பட்டவர் ஒரு தலித் சமுதாயத்தை சார்ந்தவர் தான் அப்படின்னு சொல்லி அவர் மேல இருக்கக்கூடிய அந்த பல விமர்சனங்களை நடிகர் அப்படி பார்க்குறீங்க? தமிழ் சினிமாவை பொறுத்தவரை ப. ரஞ்சித்துடைய இயக்கங்கள்ல வரக்கூடிய திரைப்படங்கள் ஒரு சாதி சார்ந்ததா இருக்கும். மோகன்ஜி அவர்களுடைய திரைப்படங்கள் வரக்கூடியது ஒரு சாதி சார்ந்ததா இருக்கும். இப்போ மதம் சார்ந்த திரைப்படங்களும் அதுல வர ஆரம்பிச்சது. இந்த மாதிரி இதுல முத்தையாவும் அந்த லிஸ்ட்லயே சேர்க்கப்படுறாரு. அதெல்லாம் எப்படி பாக்குறீங்க சார்? இந்த மாதிரியான ஒரு சிறிய திரைப்படங்கள் வரக்கூடிய திரைப்படங்களுக்கு இது திரையரங்குகளே கிடைக்கிறது கிடையாது. அதை எப்படி பாக்குறீங்க? ஏன்னா பெரிய திரைப்படங்கள் அதை வந்து மோதி அழிச்சிருக்கு
உங்களுக்கு தேட்டரில் போய் கொண்டாடினா தான் எங்களுக்கு ஒரு சந்தோஷம், எங்களுக்கு அடுத்த ஒரு வாய்ப்பு கிடைக்கும். ஓடிடி வந்து நம்மளுக்கு சேஃப், ப்ரொடியூசர் சேஃபுக்காக சொல்கிறோம்.
பாக்குறீங்க.
நடிகனா பார்த்தா போதுங்க. எதுக்கு அவ்வளோ இதுவும் கொண்டாடணும்? நம்மளை கொண்டாட வேண்டியது அப்பா அம்மா மட்டும் தான் கொண்டாடணும். நாளைக்கு ஒன்றும் அப்பா அம்மா மட்டும் தான் இருக்கும். இப்போ நாங்கள் வந்து ஓப்பனாக சொன்னோம்னா சம்பளத்தை வாங்குறோம், நடிக்கிறோம், அவ்வளோதான்.
தீனா வசூல் வந்து 1 கோடி ஒரு முதல் நாள் வசூல், கில்லி வசூல் 4 கோடி.
ம்.
இதுலயும் போட்டி போடுகிறாங்க அஜித் ரசிகர்கள், விஜய் ரசிகர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். இப்போ தமிழ் சினிமால ஒரு மிகப்பெரிய ஒரு கருத்து மோதல்கள் போயிட்டு இருக்கு. வைரமுத்து அவர்களுக்கும் இளையராஜா அவர்களுக்கும் போயிட்டு இருக்கு. இசையா இல்ல மொழியா? அதுல நீங்க ஒரு நடிகர் அப்படி பாக்குறீங்க?
நடிகரான்னு சொல்றத விட ஆடியன்ஸாக வந்து சொல்றது வந்து ரெண்டுமே தான் சொல்லுவோம் நான்.
ரெண்டுமே
ரெண்டுமே தான். ஏதாவது ஒன்று இறங்கினாலும் நம்மளுக்கு நம்ம அப்பா முக்கியமா அம்மா முக்கியமான்னு கேட்டால் நம்ம என்ன சொல்லுவோம்? ரெண்டு பேரும் தான் முக்கியம்னு சொல்லுவோம். அப்புறமா ரெண்டு பேருமே நம்மளுக்கு முக்கியம்தான்.
அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கதான் செய்யும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
மொழியும் முக்கியம், இசையும் முக்கியம்.
விஷயம் முக்கியம்.
இந்த இசை மொழி இரண்டு இருந்தாதான் பயணிக்க முடியும்.
ஆமாம், அதான் சொன்னேன், அப்பா அம்மா ரெண்டு பேர் இருந்தால் நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும். அதே மாதிரி தான்.
இப்போ தலித் என்பதனாலே இளையராஜா அவர்கள் வந்து நிறைய விமர்சிக்கப்படுகிறார் அப்படின்ற ஒரு விமர்சனங்கள், அதை எப்படி பாக்குறீங்க சார்? ஏன்னா தன்னுடைய இசையாலேயே ஒரு ஜாதி வெறியர்களை கூட தன்னுடைய இசையால கட்டி போட்டவர் இளையராஜா அவர்கள். இந்த சாதி வன்மத்தெல்லாம் மறந்துட்டு அவங்க இளையராஜா அவர்களுடைய பாடலை மட்டுமே கேட்டுட்டு இருப்பாங்க.
இளையராஜாவா அப்படிப்பட்ட ஒரு பாடகர், அப்படிப்பட்ட ஒரு இசையமைப்பாளர், அப்படிதான் எல்லாரும் தன்னுடைய இசையால அந்த சாதியை இருக்கக்கூடிய அந்த வெறிகளை அவர் வந்து மறக்கடிக்க செஞ்சிருக்காருன்னு பார்க்கலாம். அப்படிப்பட்டவர் ஒரு தலித் சமுதாயத்தை சார்ந்தவர் தான் அப்படின்னு சொல்லி அவர் மேல இருக்கக்கூடிய அந்த பல விமர்சனங்களை நடிகரை எப்படி பாக்குறீங்க?
எனக்கு அது தெரியல. ஏன்னா எங்கள் ஊர் சைட்லலாம் எல்லாம் அவரை வந்து ரொம்ப பெருசாக நினச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா இன்னைக்கு எங்கள் ஊரில் அவரை ஐயா பாட்டு தான் போயிட்டு இருக்கு, இளையராஜா ஐயா பாட்டு தான் போயிட்டு இருக்கு. அதனால வந்து சாதி எனக்கு அது தெரியல, எப்படி சொல்லணும்னு தெரியல. ஆனால் எங்கள் ஊர் சைடில் பார்க்கல நான்.
பார்க்கல.
ஆமாம்.
நீங்க தொடர்ந்து இந்த விருமன் திரைப்படங்கள், முத்தையா அவர்களுடைய திரைப்படங்கள், அந்த படங்கள் நடிக்கும் போது கூட முத்தையா வந்து இப்படிதான் ஒரு படத்தை இந்த மாதிரியான ஒரு சாயல்ல தான் படம் எடுப்பாரு அப்படிங்க.
ம் ம்
தமிழ் சினிமாவை பொறுத்தவரை ப. ரஞ்சித்துடைய இயக்கங்கள்ல வரக்கூடிய திரைப்படங்கள் ஒரு சாதி சார்ந்ததா இருக்கும். மோகன்ஜி அவர்களுடைய திரைப்படங்கள் வரக்கூடியது ஒரு சாதி சார்ந்ததா இருக்கும். இப்போ மதம் சார்ந்த திரைப்படங்களும் அதுல வர ஆரம்பிச்சது.
ம்.
இந்த மாதிரி இதுல முத்தையாவும் அந்த லிஸ்ட்லயே சேர்க்கப்படுறாரு. அதெல்லாம் எப்படி பாக்குறீங்க சார்?
இல்லை, என்ன முத்தையான்ட்டு நான் ஃபஸ்ட்டு வெளியே சில பேர் பேசுகிறாங்க. என்னன்னா அவர் வாழ்ந்த இடம் அந்த சமுதாயத்துக்குள்ள தான் வாழ்ந்துருக்காரு, அந்த சமுதாயத்துக்கு தான் படம் இருக்காங்க. நீங்கள் படம் பார்த்தீங்கன்னா ஹீரோவும் அந்த ஜாதியாக இருப்பாங்க, வில்லனும் அந்த ஜாதியாக தான் இருப்பாங்க. மற்ற ஜாதியை வந்து தப்பாக சொன்ன மாதிரி தெரியல எனக்கு. அதனால அவர் வாழ்ந்த அந்த சர்க்கிளை வச்சு அவர் படம் எடுத்திருக்காப்புல, அவ்வளோதான்.
தன்னுடைய சர்க்கிளை வச்சு குடும்பமான ஒரு திரைப்படத்தை.
அங்கே வாழ்ந்த இப்போ நான் இப்போ வீடு, இப்போ நம்ம வீடு அண்ணா நகர், இப்போ அந்த சர்க்கிள் நான் என்ன பார்க்குறேன், அங்கே என்ன நடக்குது, என் சொந்தத்தில் என்ன நடக்குது, அதுல இருந்து தான் எடுத்து பண்ணுறாங்க.
சார், இப்போ நீங்க இப்போ குற்றம் தவிரன்னு ஒரு திரைப்படத்துல நடிச்சிருக்கீங்க. இந்த திரைப்படம் எப்படி இருக்கும்? இந்த திரைப்படத்துல என்ன மாதிரி நடிக்கிறீங்க?
இந்த படத்துல முக்கிய வேடம் தான் என்ன சொல்றது, ஒரு அதாவது தமிழ்நாட்டில் இல்லை இந்தியாவில் ஒரு நடக்கிற ஒரு என்ன சொல்றது, ஒரு உண்மை சம்பவத்தை தான் வெளிப்படையாக சொல்றாங்க. அதில் அது சில விஷயம் ஓப்பனாக சொல்ல முடியல, என்ன கேரக்டர்னு சொல்லக்கூடாது, இல்லை கேரக்டரே சொல்லக்கூடாது, ஏன்னா அது சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும்.
ஸ்கிரிப்டை சொல்ல முடியாது. ஓகே,
அது வந்து என்னன்னா ஒரு பெரிய ஸ்கேமை பற்றி வெளியே கொண்டு வராங்க. இது வரைக்கும் நடந்த இப்போ நம்ம இப்போ ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட்டாக இருக்கும், இன்சூரன்ஸாக இருக்கட்டும், நீங்கள் பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக எழுதியிருப்பாங்க, அதுக்குள்ள ஒரு பெரிய ஒரு விஷயம் இருக்கும்.
ஸ்கேம் இருக்கும்.
ஆமாம், அதுதான் இப்போ இந்த படத்தில் சூப்பராக காமிக்கிறது.
இது மாதிரியான கதைகள் ஏற்கனவே வந்திருக்கு. அர்ஜுன் சார் கூட ஒரு படத்துல நடிச்சிருந்தாங்க.
இல்லை, இது வித்தியாசம், இது இன்சூரன்ஸ் நீங்கள் அந்த நினைக்க அது இல்லை, இது வேற மாதிரி, இது கம்ப்ளீட்டாக டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
இதுல எப்படி உங்களை எதிர்பார்க்கலாம்? நீங்க உங்களுடைய நடிப்பு எப்படி எதிர்பார்க்கலாம்? மிரட்டலாம் நம்ம இல்லைன்னா இப்போ ஏற்கனவே சொல்லியிருந்தீங்க
இல்லை, ஹீரோ தான் பண்ணுறேன், ஆக்ஷன் தான் பண்ணுறேன், ஆக்ஷன் தான் பண்ணுறேன்.
ஆக்ஷன் hero.
3-4 fight இருக்குது. மெயினாக அக்கா தம்பி சென்டிமெண்ட், அதில் அக்கா தம்பி சென்டிமெண்ட் மெயினாக இருக்குது அதில். அப்புறம் நட்பு, லவ் எல்லாமே மற்றது எல்லாமே ரெகுலர் தான்.
சார், attu திரைப்படம் வந்து ஆரம்ப கட்டத்திலேருந்தே பெரிய அளவுல கொண்டாடப்பட்டது. மிகப்பெரிய அளவுல அந்த படம் வெளியான சிறிய திரைப்படம். நீங்க சொன்னீங்க, உங்க திரைப்படமே அதை எக்ஸாம்பிள் விஷாலுக்கு சொல்லலாம்.
ம் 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 ம்
அது சிறிய பட்ஜெட்ல எடுக்கப்பட்ட திரைப்படம் தான் பெரிய அளவுல கொண்டாடப்பட்டது. குறிப்பா கொரோனா காலத்துல உங்க திரைப்படம் தான் யூடியூபர்ஸ் எல்லாருமே யூடியூப்ல போட்டு பார்த்தது.
ஆமாம், 10 மில்லியன் மேலே போயிருக்கேன், 12 மில்லியன் கிட்ட போயிருக்கேன்.
10 மில்லியனா 12 மில்லியன் அந்த அளவுக்கு வந்து ஒரு பெரிய வரவேற்பு பெற்ற திரைப்படம் attu.
அது மாதிரியான ஒரு புதிய கதைக்களம் மீண்டும் உங்களுக்கு கிடைச்சா நடிப்பீங்களா?
கண்டிப்பாக நம்ம எந்த அளவுக்கு இறங்கி வேணால் செய்வோம். நம்ம மேக்சிமம் என்னோட இது வந்து என்ன சொன்னாலும் செஞ்சிருவேன் நான். இப்போ ஒரு படம் பண்ணியிருக்கேன், நான் பிக் பாஸ் அபிராமி மேம் இருக்காங்க, அவங்க கிங்ஸ்லி சார், அது மெயினாக ரெண்டு பசங்க தான் மெயின். அந்த கதைக்களத்துக்கு ஒரு ஒன்று தேவைப்பட்டுச்சு. என்ன ஓப்பனாக சொல்கிறேன்னா, நியூடாக நடிச்சிருக்கேன், நியூடாக நடிச்சு ஃபைட் பண்ணியிருக்கேன், நியூடாக ஃபைட் பண்ணியிருக்கேன். ஏன்னா அந்த கதை வந்து எனக்கு ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ணிட்டேன். ஏன்னா அந்த கதை கேட்டதுல இன்னைக்கு வரைக்கும் அந்த மைண்டுக்கிட்டே ஓடிட்டு இருக்கு. ஒரு இன்டர்நேஷ்னல் அவார்டுக்காக, நேஷ்னல் இன்டர்நேஷ்னல் அவார்டுக்காக அது ரெடி பண்ண ஸ்கிரிப்ட் அது. அந்த கதைக்கு அது தேவைப்படுது. நான் மேக்ஸிமம் இயக்குனர் என்ன சொன்னாலும் நோன்னு சொல்லவே மாட்டேன், எதுவாக தான் பண்ணிடுவேன். டூப்பு இல்லையா சரி நான் டூப்பு நானே போட்டுருவேன். ஏன்னா எல்லாமே தெரியும் நம்மளுக்கு, கற்றுக்கிட்டேன். ஒன்னே ஒன்று தான் பண்ண மாட்டேன், அந்த சைல்டு அபியூஸ் மட்டும் பண்ண மாட்டேன். மற்ற எல்லாம் என்ன சொன்னாலும் செஞ்சிருவேன் நான். எதுக்கு சொல்கிறேன்னா, நீங்கள் சொன்னீங்களா இந்த மாதிரி வந்தால் நீங்கள் இறங்கி பண்ணுவீங்க, என்ன கொடுத்தாலும் இறங்கி பண்ணுவேன்.
ஜூடு நடிச்சிருக்கீங்க அப்படின்னும் போதே அது ஒரு மிகப்பெரிய ஒரு தியாகமாக தான் பார்க்கப்படுது.
ம் ம்
உண்மையிலே அதை முதல்வன் திரைப்படத்தில் அர்ஜுன் அவர்கள் வந்து ஒரு காட்சி நடிப்பார். அது ரஜினி சாருக்கு வந்து அந்த திரைப்படத்தை ஒரு அந்த காட்சிக்காகவே வேணான்னு சொல்லி விலகிட்டாரு அப்படின்னு கூட விமர்சனங்கள் இருந்தது.
ம் ம்
இந்த மாதிரி நடிக்கும் போது உங்களுக்கு இயக்குனர் கதை சொல்லியிருப்பார்ல, அப்போ உங்களுக்கு இந்த காட்சி நீங்க பண்ணணும் அப்படின்னும் போது அதை எப்படி உங்களுக்கு தோணுச்சு?
ம்
ஏன்னா நீங்க அந்த மாதிரி நடிச்சது கிடையாது இல்ல, அப்போ எப்படி இருந்தது?
ஆமாம். இல்லை, ஃபர்ஸ்ட் எனக்கு அந்த கதை பிடிச்சிருச்சு. எனக்கு கதை பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக தான் சொன்னார் இந்த மேட்ரு. அந்த கதைக்கு அது தேவை. பீகாரில் நடந்த உண்மையான சம்பவம் அது. பீகாரில் நடந்த உண்மையான சம்பவம். என்ன சொல்றது, நெஞ்ச பதற வைக்கிற ஒரு சம்பவத்தை தான் அதை எடுத்திருக்காங்க. அது மூலமாக ஒரு 3 லொக்கேஷன், சென்னை, பீகார், வாரணாசி, இந்த 3 இடத்துலையும் எடுத்திருக்காங்க ஷூட்டிங். ரொம்ப நல்லா வந்திருக்கு அந்த படம்.
நீங்க நடிக்கக்கூடிய படத்துல ஒவ்வொரு படத்துல ஒரு ஒரு சின்ன மெசேஜ் வச்சுட்டு போயிட்டே இருப்பீங்க, பார்த்துருங்க. இப்போ வரக்கூடிய ஃபியூச்சர்ல வரக்கூடிய திரைப்படங்களை எப்படி சூஸ் பண்ணி நடிக்கலாம்னு இருக்கீங்க?
எனக்கு என்னன்னா வித்தியாசமாக நடிச்சுட்டே இருக்கணும், அவ்வளோ. இது ஒரு கேரக்டர், அது ஒரு கேரக்டர் அப்படி பண்ணணும்னு ஒரு ஆசை. ரெண்டாவது அதில் ஒரு மெசேஜும் இருக்கணும்.
மெசேஜ் இருக்கணும்.
மெசேஜ் இருக்கணும். நம்ம விவேக் சார் பார்த்தீங்கன்னா காமெடி அடிப்பாப்புல, அதில் ஒரு மெசேஜ் இருக்கும். ஏன்னா நம்ம வந்து நம்ம ஹாபிக்காக பண்ணாலும் நம்ம வந்து மக்கள் 100 ரூபா டிக்கெட் கொடுத்து போய் படம் பார்க்குறாங்கன்னா அவங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் நம்ம சொல்லணும் படத்து மூலமாக. நம்ம பெரிய ஆள் இல்லை இருந்தாலும் சொல்கிறாங்க, எத்தனை ஆடியன்ஸ் வராங்களோ அத்தனை ஆடியன்ஸும் நம்மளால முடிஞ்ச ஒரு சின்ன மெசேஜை கண்டிப்பாக கன்வே பண்ணணும்.
100 ரூபா கொடுத்து டிக்கெட் பார்க்க வராங்க அப்படின்னும் போது பல வருஷமா இருக்கக்கூடிய ஒரு விமர்சனத்தை தான் உங்ககிட்ட கேள்வியை முன்வைக்கிறேன். இப்போ பெரிய மல்டிப்ளெக்ஸ் காம்ப்ளெக்ஸ் நிறைய வந்துருச்சு, நிறைய திரையரங்குகள் பெருகிடுச்சு. 1175 திரையரங்குகள் இருந்து சிறிய திரையரங்குகள்லாம் மூடப்பட்டுடுச்சு. நிறைய திரையரங்கம் காம்ப்ளெக்ஸாக மாறிடுச்சு. அப்படி பார்க்கும்போது நீங்கள் இப்போ இந்த மாதிரியான ஒரு சிறிய திரைப்படங்கள் வரக்கூடிய திரைப்படங்களுக்கு திரையரங்குகளே கிடைக்கிறது கிடையாது. அதை எப்படி பார்க்குறீங்க? ஏன்னா பெரிய திரைப்படங்கள் அதை வந்து மோதி அழிச்சிடுது. அது
இல்லை, உண்மைதான். நாங்கள் டைனாசூர்னு ஒரு படம் பண்ணோம் இப்போ ரீசெண்டாக.
ஃபர்ஸ்ட் வாரம் ஓடிச்சு, ரெண்டாவது வாரம் அப்படி வந்து அந்த மூணாவது வாரம் வரும்போது பெரிய படம் வந்து உட்காந்துருச்சு. எங்கள் படம் தூக்கிட்டாங்க. சொன்ன மாதிரி அது ரொம்ப மூணாவது வாரமே தூக்கிட்டாங்க.
மூணாவது வாரமே டைனோசர் படம் நானும் பார்த்துருந்தேன்.
ம்.
அந்த இன்டர்வல் பிளாக்ல ஒரு ஃபைட் சீக்வன்ஸ் ஒன்று வச்சிருப்பாங்க.
ஆமாம். ம்.
அது ரொம்ப பயங்கரமா இருக்கும்.
ம்.
நீங்க ஜெயிலில் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன் அந்த கதையில.
ஆமாம் ப்ரோ. ஆமாம்.
ரொம்ப நல்லா இருந்தது, படமும் நல்லா தான் இருந்தது.
ம்.
ஆனா வரவேற்பு இல்லைன்னும் போது அந்த இது எப்படி பாக்குறீங்க? ஏன்னா ஒரு தயாரிப்பாளர் பாதிக்கப்பட்டது இல்லாம அதுல நடிச்ச நடிகர்கள் எல்லாருக்குமே அதுல பங்கு இருக்குல்ல, அதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா நம்ம இப்போ ஓடிடியில் நல்லா போயிட்டுருக்கு. ஆனால் எங்களுக்கு தேட்டரில் போனால் தானே நம்மளுக்கு ஒரு இதில் இன்டர்வியூவோட நம்ம சந்தானம் சொல்லியிருப்பாங்க, கோயிலில் போய் சாமி கும்பிட்றதுக்கும் பூஜை கும்பிட்றதுக்கும் சாமி கும்பிட்றதுக்கும் வித்தியாசம் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி எங்களுக்கு தேட்டரில் போய் கொண்டாடினா தான் எங்களுக்கு ஒரு சந்தோஷம், எங்களுக்கு அடுத்த ஒரு வாய்ப்பு கிடைக்கும். ஓடிடி வந்து நம்மளுக்கு சேஃப், ப்ரொடியூசர் சேஃபுக்காக சொல்கிறோம். ரெண்டா இப்போ ஓடிடியில் மக்கள்கிட்ட நல்லா ரீச் ஆகிட்டு இந்த டைனோசர் அந்த ஹீரோவாக இருக்கட்டும், தோரா கேரக்டர் இப்போ ஹீரோ நிறைய படம் பண்ணியிருக்காரு. தோரா இந்த இன்டர்வியூ பார்க்க சூப்பராக பண்ணியிருக்காரு. அவரும் இப்போ எங்கள் டேரக்டரும் இப்போ அடுத்து ஒரு பெரிய கம்பெனி சைன் பண்ணியிருக்காங்க.
அந்த திரையரங்குகள்ல இன்னொரு விஷயமும் இருக்கு சார். அங்க விற்கக்கூடிய பாப்கார்ன் முதல் கொண்டு டிக்கெட் விலை என்னமோ 120 ரூபா தான்.
ஆமாம்,
ஆனா பாப்கார்ன் விலை பார்த்தீங்கன்னா 180 ரூபா, 200 ரூபா. அது மல்டிபிளெக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா 350 ரூபா.
350.
இப்போ ஒரு ஃபேமிலின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, ஒரு சின்ன ஃபேமிலி, ஒரு நடுத்தர ஃபேமிலி போயிட்டு நம்ம ஒரு படம் பார்க்க போறோம்னா குறைஞ்சபட்சம் 3000 ரூபாய் இல்லாம படம் பார்க்க முடியாது.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஏன்னா நீங்க ஒரு மல்டிபிளெக்ஸ் போனோம்னா அந்த மாதிரி தான். ஏன்னா சிறிய திரையரங்குகள் இந்த இடத்துல பெரிய கை கொடுக்குது.
ம். ம்.
ஏன்னா சிறிய திரைப்படங்கள் வெளியாகக்கூடியதே சிறிய திரையரங்குல தான் நான் அதிகமா பார்த்திருக்கோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதை எப்படி பாக்குறீங்க சார்? திரையரங்க உரிமையாளர்கள் வந்து ஒரு பிக்சடான ஒரு இது போட்டுடுறாங்க. ஆனா அவங்க அரசாங்கமும் வந்து இதை ஒரு கால நிர்ணயம் செய்ய வேலை.
இல்லை, நான்
ஏன்னா இது இவ்வளவு விலை தான் விற்கணும் அப்படின்றது இதை எப்படி பாக்குறீங்க சார்? ஏன்னா ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரி ஒரு விலை இருக்கு.
இல்லை, என் ஃப்ரெண்டு வந்து தேட்டர் ஒன்று வச்சிருக்காப்ப. நான் அப்போ அவர்கிட்ட கேட்டேன், எங்களுக்கு வருஷத்துல 2-3 படம் தான் எங்களுக்கு அந்த போட்ட காசு மேலே வருது, மற்றதுலாம் லாஸு, நாங்கள் அதை இதில் தான் மேனேஜ் பண்ண முடியும்னு சொல்கிறாங்க. அவங்க பாயிண்ட் ஆஃப் சொல்லும்போது அது ஒரு நியாயமாக தான் தெரியுது எனக்கு. நியாயம் சொல்றதோட அது எப்படி புரிஞ்சுக்கணும்னு தெரியல எனக்கு. ஏன்னா அவங்க சைடில் பேசும்போது அது கரெக்டாக இருக்கு. இப்போ நம்ம சைட்ல இருந்து இது இது தப்புன்னு தெரியுது.
எனக்கு தெரிஞ்ச இந்த மல்டிபிளக்ஸ் திரையரங்குல தான் அதிகமான விலைகள் இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆமா, அப்படின்னு நினைக்கிறேன்.
அவரும் அதை வச்சிருக்காரு போல. சரி சொல்லுங்க.
அதுதான் நம்ம உள்ள அந்த சர்வே பண்றதால நம்ம வருஷத்துக்கு ஒரு 4-5 படம் தான் அவங்க போட்ட காசு மேலே எடுக்க முடியுது. மற்றெல்லாம் இப்படி சர்வே பண்ணதான் உண்டுன்னு சொல்லி சொன்னாங்க. சரி, அவங்க சைட்ல இருந்து சொல்லும்போது நியாயமா இருந்துச்சு, அவ்வளவுதான்.
இப்ப இந்த ரீ ரிலீஸ் திரைப்படங்கள் வந்து பெரிய அளவுல கொண்டாடப்பட்டு வருகிறது. கில்லி திரைப்படம் வெளியான போது கூட அந்த அளவுக்கு பெரிய அளவுல வசூல் எடுக்கல.
ஆமா ஆமா.
ஆனா ரீ ரிலீஸ் கொண்டாட்டம் வந்து பயங்கரமா இருக்கு. அஜித் ரசிகர்கள் விஜய் பேனரை கிழிக்கிற அளவுக்கு ஒரு பெரிய ஒரு வெறித்தனத்தை செய்யக்கூடிய அளவுக்கு அவங்களுக்கு ஒரு குருட்டுத்தனமான மூடத்தனமான ஒரு எண்ணம் வருது. அதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அது ரொம்ப தப்பு.
ஒரு நடிகரா எப்படி பாக்குறீங்க?
நடிகனா பார்த்தா போதுங்க. எதுக்கு அவ்வளோ இதுவும் கொண்டாடணும்? நம்மளை கொண்டாட வேண்டியது அப்பா அம்மா மட்டும் தான் கொண்டாடணும். நாளைக்கு ஒன்றும் அப்பா அம்மா மட்டும் தான் இருக்கும். இப்போ நாங்கள் வந்து ஓப்பனாக சொல்லணும்னா சம்பளத்தை வாங்குறோம், நடிக்கிறோம், அவ்வளோதான். நிறைய சம்பாதிச்சா எங்களால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ண போகிறோம், அவ்வளோதான். உனக்கு வந்து என்னைக்கா இருந்தாலும் அப்பா அம்மா தான் முக்கியம். நீ அதை விட்டு நீ அவனுக்காக இது பண்ணா அது நோ யூஸ். அவங்க அது யோசிக்கவே மாட்டேங்காங்க. அதனால தான் அஜித் சார் வந்து எல்லாத்தையும் கலைச்சிட்டாங்க சார். நான் அதுக்குன்னு மற்றவங்கள தப்பாக சொல்ல, அதை கொஞ்சம் மாற்றிக்கணும். அதான்.
ரீ ரிலீஸ் வந்து இப்போ பெரிய ஒரு 10 கோடி வருமானத்தை வந்து ஒரு தயாரிப்பாளருக்கு ஈட்டி கொடுக்குது.
ம்
இயக்குனர் தரணி மறந்துட்டாங்க பல பேர், திரும்பி அவரை ஞாபகப்படுத்தக்கூடிய அளவுக்கு வருது.
ஆமாம் ஆமாம்.
அதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, கில்லி வந்து அது எப்பவுமே மறக்க முடியாது. நானே ஒரு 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 7, 8 10 முறை பார்த்துட்டேன். தேட்டரில் மட்டும் 3 தடவை பார்த்தேன். இன்னைக்கு பிரகாஷ் ராஜ் சாரை கொண்டாடிட்டு இருக்காங்க இப்போ. அன்னைக்கு ஒரு யாரோ சொன்னாங்க, இந்த மாதிரி வந்து நான் முத்துப்பாண்டன் பார்க்க போறேன்னு சொல்லி, என்னப்பா முத்துப்பாண்டன், கில்லியை பார்க்க போறேன்னு சொல்லிட்டு போறாங்க. அந்த அளவுக்கு அவரோட டேர்னிங் பண்ணி அந்த படம் தானே. I love D செல்லம்னு சொல்லுவாங்க.
தீனா வசூல் வந்து 1 கோடி ஒரு முதல் நாள் வசூல், கில்லி வசூல் 4 கோடி.
ம்.
இதுலயும் போட்டி போடுகிறாங்க அஜித் ரசிகர்கள், விஜய் ரசிகர்கள். இப்போ கோடிகளை சம்பாதிப்பதற்கும் தயாரிப்பாளர்கள் தான், இல்ல ரசிகர்கள் மோதிக்கொள்வது எப்படி?
இல்லை, அதுதான் ஏன்னு புரியல, ஏன் அவங்க புரிஞ்சுக்க மாட்டாங்கன்னு தெரியல.
உயிரிழப்புகளும் நேரிடுகிறது இல்லை சார் ஒரு ஒரு திரையரங்கம்.
அது அது ரொம்ப, அது வந்து பேரண்ட்ஸ் தான் ரொம்ப கஷ்டங்க. அது அது எப்படி உங்களுக்கு சொல்றதுன்னு தெரியல. உங்க வாழ்க்கை உங்க கையில இருக்கு. நீங்க ஓடினா தான் உங்களுக்கு சாப்பாடு. எங்க பின்னாடி வராதீங்க. நல்ல படம் தான் ஆதரவு கொடுங்க, அவ்வளவுதான்.
டைனோசர் திரைப்படத்துல ஒரு சிறப்பான கதாபாத்திரம் நீங்க நடிச்சிருப்பீங்க. அது மாதிரியான ஒரு ஃபயரான கேரக்டர் உங்களுக்கு கதை சொல்லியிருக்காங்களா? அது மாதிரி வேற ஏதாவது இயக்குநர்கள் அப்ரோச் பண்ணியிருக்காங்களா?
இல்லை, இப்போ என்கிட்ட இப்போ சின்ன சின்ன பசங்க சூப்பராக ஒரு ஒரு 7-8 பேர் கதை சொல்லி வச்சிருக்காங்க. ப்ரொடியூசருக்கு தான் சுற்றிட்டு இருக்கோம்.
ப்ரொடியூசர் இல்லை
ஆமாம், ஒரு 7-8 கதை வந்து செலக்ட் பண்ணி வச்சிருக்கேன். ப்ரொடியூசர் தான் இல்லை, அது எல்லாமே வந்து தரமான கதையாக இருக்கும். நானும் சொல்லிட்டேன், 2-3 பேர் கம்பெனியில் ரெஃபர் பண்ணேன், 2-3 ஹீரோக்கிட்டையும் சொல்லி விட்டுருக்கேன். நான் நம்ம பண்ணாட்டி அவங்களா பண்ணி வெளியே வரட்டும், ஸோ அதுக்கப்புறம் உரிமையாக நம்ம வாய்ப்பு கேட்கலாம்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கேன்.
சார். இப்போ attu attu அப்படின்னு தான் சொல்ல தோணுது.
ம்.
ரிஷி ரித்விக் அவர்களை பொறுத்த வரைக்கும் நிறைய கேங்ஸ்டர்கள் வந்து உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு நிறைய பேருக்கு. அது கேட்டல அந்த ஒரு படம் தான் காரணமா இருக்குமா, இல்லை அந்த கதாபாத்திரம் காரணமா இருக்குமா? இது எப்படி பாக்குறீங்க?
இல்லை, படம் தான் என்றைக்குமே கதை தான் ஃபஸ்ட்டு, கதை அப்புறம் தான் கதாபாத்திரம். எனக்கு வந்து உண்மையிலே நீங்கள் சொன்ன உண்மை. attu முடிச்சதுக்கப்புறம் இன்னைக்கு நிறைய கேங்ஸ்டர் எனக்கு வந்துட்டு பேசுகிறாங்க, போகிறாங்க, நீ எப்படி சுற்றினான்னு சொல்லுன்னு சொல்கிறாங்க. இப்போ நான் பெங்களூருக்கு போயிருந்தேன். இப்போ இந்த குற்றம் தவிர அங்கே தான் ஷூட்டிங்கு, ஃபோட்டோ ஷூட்டுக்காக போயிருந்தேன். அப்போது ஒரு கேங்ஸ்டர் வந்து கூப்பிட்டு நீ எப்படி கத்தி இது சுற்றுன அப்படின்னு கேட்குறாங்க. அந்த கத்தியில தான் வந்து எல்லாருமே நம்மகிட்ட எல்லாம் கேங்ஸ்டரு, நம்ம அது ஒரு அதை ட்ராவல் பண்ணுறதுக்கு பயமாகவும் இருக்காங்க, ஆனால் ரொம்ப அன்பாகவும் இருக்காங்க, அன்பாகவும் பழகுறாங்க. அப்படியே போயிட்டுருக்கு.
இவ்வளோ நேரம் உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி எங்களுக்கு இன்டர்வியூ கொடுத்ததுக்கு மிக்க நன்றி சார்.
ரொம்ப நன்றி.
Thank you.